திருச்சிற்றம்பலம். Kovil Dharisanam அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான ஞான வேள்வியை நம்முடைய Kovil Dharisanam தம்முடைய நேயர்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறது. இதை ஞான உரை என்றோ ஞான சொற்பொழிவு ஒன்றோ என்று சொல்வதை காட்டிலும் இதை ஒரு ஞான வேள்வி என்றே சொல்ல வேண்டும். மகா ஸ்கந்த சஷ்டி நெருங்குகிறது. அந்த சஷ்டியை ஒட்டி ஆறு நாட்கள் முருகனையே நினைக்கின்ற விரதத்தை அடியார் பெருமக்கள் மேற்கொள்வார்கள். அப்படி இந்த அடியார் பெருமக்கள் எல்லாம் அவர்களெல்லாம் அவருடைய விரதத்திலே மிகச்சிறந்த எண்ண ஓட்டங்களை பெறுவதற்காக Kovil Dharisanam ஒரு அற்புதமான ஆறு நாட்கள் ஞான வேள்வியை ஏற்பாடு செய்திருக்கிறது. சீர்காழி சிற்றம்பல நாடிகள் என்று சொல்லக்கூடிய மகா ஞானி அருளி செய்த நூல் திருச்செந்தூர் அகவல். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரிலே தரிசித்து அவருடைய திருவருளை பெற்று அவரே தமக்கு குருவாக வரப்பெற்று அவர் அருளி செய்த அந்த தீக்கை வகைகளை தன்னுடைய நூலாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அகவல் என்று சொல்லக்கூடிய அற்புத ஞான நூலிலே விளக்கி இருக்கின்றார். இந்த நூலை நம்முடைய அன்பிற்கு உரிய Kovil Dharisanam ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆறு நாட்கள் ஆறு தொடர் உரைகளாக இதனை ஏற்பாடு செய்திருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக நாம் சொல்ல வேண்டியது திருச்செந்தூர் குரு மியூசிக்கல்ஸ். மிக அற்புதமான ஞான பெட்டகங்களாக பல குறுந்தகடுகளையும் பல யூஎஸ்பிகளையும் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையிலே கோவில் தரிசனத்தோடு சேர்ந்து இந்த நூலை அவர்கள் எளிய மக்களுக்கும் சென்று இது சேர்ந்து விட வேண்டும் இந்த அற்புத நூல் என்கிற காரணத்தினாலே இதனை ஆறு சொற்பொழிவுகளாக ஆறு ஞான வேள்விகளாக அமைத்து தந்திருக்கிறார்கள். நீங்கள் அவசியம் இந்த ஆறு நாட்களும் கோவில் தரிசன நிலையிலே கோவில் தரிசனத்தினுடைய சேனலிலே நீங்கள் ஆறு நாட்களும் தொடர்ந்து இதனை கேட்டு மகா ஸ்கந்த சஷ்டி விரதத்தினுடைய பயனை பெற வேண்டும். இந்த நூலை கேட்பதினாலே உங்கள் வாழ்விலே பல்வேறு விதமான நன்மைகள் நிகழும். ஆசிரியரே இந்த நூல் பயனை பின்னே சொல்லி இருக்கிறார். அதனுடைய பயனை நான் ஒன்றிரண்டு உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உடம்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான வியாதிகளை போக்கக்கூடிய வல்லமை இந்த நூலை கேட்போருக்கு அமைகிறது. வாழ்க்கையிலே வளமும் செல்வத்தையும் நலத்தையும் கொடுத்து மனபலத்தையும் தருகிறது இந்த நூல் என்கிற செய்தியையும் அவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே அன்பர்களே, தவறாமல் வருகின்ற சஷ்டியிலே ஆறு நாட்களும் நேரத்தை மிக துல்லியமாக அறிந்து கொண்டு நீங்கள் நேரிலே இருந்து அந்த ஒளிபரப்பு நேரத்திலேயே அதனை கேட்டு பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.